ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளை நடத்தும் இரண்டாம் ஆண்டு துவக்க விழா மற்றும் ஏழாவது ஜோதிட திருவிழா. நாள் ஆகஸ்ட் 26ஆம் தேதி திங்கட்கிழமை. இடம் நாடார் திருமண மண்டபம், திருச்செங்கோடு மலை அடிவாரம். இந்த விழாவில் பல ஜோதிட மேதைகள், ஜோதிட ஆசான்கள், ஜோதிட மாணவர்கள், ஜோதிட பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். இந்த விழாவின் தலைமை தாங்குபவர் தங்கப்பாண்டியன் ஐயா அவர்கள், கோவில்பட்டி. இந்த விழாவை நடத்துபவர் ராஜா சங்கர் அவர்கள், திருச்செங்கோடு. மேலும் தொடர்புக்கு 8778172904. இந்த ஜோதிட திருவிழாவில் கலந்து கொண்டு நீங்களும் பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மற்றும் இந்த ஜோதிட திருவிழாவுக்கு அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் ST ASTRO TV, வாழ்வில் வளர்ச்சி. ST astro டிவியை கண்டு மகிழுங்கள்.
தலைவர் ராஜா சங்கர் அவர்களுக்கும் மற்றும் இங்கு கூடியுள்ள ஜோதிட ஜாம்பவான்களுக்கும் எனது முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இங்கு வந்திருக்கும் ஜோதிடர்களுக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் எனக்கு இந்த கலையை சொல்லிக் கொடுத்த எனது குருமார்கள் அனைவரையும் வணங்கி இந்த வாசகன் வேதகன் பாசாதிகர்களை பற்றி கற்றுக் கொடுத்த திரு டாக்டர் மகரிஷி மந்தராச்சலம் அவர்கள் பாதம் பணிந்து இந்த உரையை தொடங்குகிறேன். நான் இப்போது பேசப்போவது பாசகாதிகர்களை பற்றி மட்டுமே பேசப்போகிறேன். அதாவது ஒரு திசை நடக்கும்போது நாம் திசா புத்திகளை வைத்து பலன் சொல்கிறோம். திசா புத்தி எங்கு இருக்கிறது, அது எந்த ஸ்தானத்தில் இருக்கிறது, புத்தி எந்த ஸ்தானத்தில் இருக்கிறது, இது 6 8 வருகிறதா என்பதை பற்றியுமே வைத்து நாம் பலன் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இதில் குறிப்பாக கவனிக்கப்பட வேண்டியது என்னவென்றால், அந்த ஒரு திசை நடத்தும் கிரகத்திற்கு அந்த புத்தி நடத்தும் கிரகம் பாசகனா, காரகனா, போதகனா, வேதகனா என பார்க்க வேண்டும். அப்போதுதான் அதை சரியாக சொல்ல முடியும். ஒரு கிரகம் அந்த கிரகத்திற்கு பாசகனுடைய திசா புத்திகள் இரண்டும் சேர்ந்து நடக்குமே ஆனால் அவன் வாழ்க்கையில் சிறப்பான நிலைக்கு வந்து விடுவான். ஏனென்றால் அந்த பாசக கிரகம் அவர்களுக்கு தேவையான நன்மைகளை பூராம் செய்து கொடுக்கும். அதுவே காரக கிரகமாக இருந்தால் அந்த திசா நடத்தும் கிரகத்திற்கு புத்திகள் நடத்தும் கிரகம் காரக கிரகமாக இருந்தால் அந்த திசா புத்தியில் என்ன கொடுக்க வேண்டுமோ அதை சிறப்பாக கொடுக்கும். அதேபோல் போதகன் என்ற கிரகம், ஒரு கிரகத்திற்கு போதகனாக இருக்கும் கிரகம் புத்தி நடத்துமே ஆனால் அந்த அள்ளி கொடுக்கும் அந்த காரக ஆதிபத்தியத்திற்கேற்ப நல்லவைகளாக இருந்தாலும் அதிகமாக கொடுக்கும், அது கெட்டவைகளாக நடக்க வேண்டுமா இருந்தாலும் அதிகமாக கொடுக்கும். அதே வேதகன் புத்தி நடக்குமே ஆனால் அந்த புத்தியில் அந்த ஜாதகன் எவ்வளவு கஷ்டப்படுவான் என்பதை நாம் சொல்லி மாளாது. இதுதான் இந்த பாசகன், போதகன், காரகன், வேதகனுக்கான முக்கியமான நிலைகள். இப்போ நம்ம யாருக்கு யார் பாசகன், யார் வேதகன் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இப்போது நம்ம ஒரு ஒரு கிரகத்துக்கு எடுத்தீங்கன்னா, இப்போ சூரியன் இருக்கார். சூரியனுக்கு யார் காரகன் அப்படின்னா குரு தான் காரகன். இப்போ குரு வந்து 8ல இருந்து திசை நடத்துகிறார், புத்தி நடத்துகிறார் அப்படிங்கிறப்போ அந்த 8ஆம் இட புத்தி வந்து அவருக்கு கஷ்டத்தை கொடுக்கும்னு சொல்ல முடியாது. சூரிய திசை குரு புத்தி நல்லது தான் செய்யும். அவங்க எங்கே உட்காந்துருந்தாலும் சரி, நம்ம அதை குறிப்பாக கவனிக்கணும். நாம் பாட்டுக்கு அது 8ல் உட்காந்து அஷ்டமாதிபதியாக இருந்து புத்தி நடத்துகிறாருன்னு சொல்லிட்டோம்னா கண்டிப்பாக வர்ற கிளைண்ட் வந்து இல்லைங்க இப்போ கொஞ்சம் நல்லா தாங்க இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. அதனால் அவர் காரகனாக இருக்கிறப்போ அந்த இதை வந்து அவருக்கு நல்லது செய்கிறதுக்கு என்னென்னங்கிறத சொல்லிக் கொடுப்பார். அதே மாதிரி அவருக்கு பார்த்தீங்கன்னா சனி பாசகன். இப்போ குரு திசை சனி புத்தி நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு நல்லது தான் நடக்கும். அந்த திசா புத்தியில் நல்லது தான் நடக்கும். ஏன் அப்படின்னா பாருங்கள், நம்ம என்ன சொல்கிறோம், குருவும் சனியும் சேர்ந்தால் சொந்த தொழில் அமையும், இல்லை நல்ல வேலை அமையும் அப்படின்னு சொல்கிறோம். அப்போது அந்த குருக்கு பாசகனாக சனி வரப்போ ஆட்டோமேட்டிக்காக அங்கே நல்லது தான் நடக்கும். நாம் சனி வந்து கெட்ட கிரகம் அப்படிங்கிற மெத்தடை நம்ம பார்த்து சொல்லிடக்கூடாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சூரியனுக்கு செவ்வாய். நம்ம பாரம்பரிய ஜோதிட முறைப்படி நம்ம என்ன சொல்கிறோம், சூரியனுக்கு செவ்வாய் வந்து பகைன்னு சொல்கிறோம். ஒரு இடத்துல அதாவது சூரியனும் செவ்வாயும் சேர்ந்தால் அவர் போதகனாக தான் வருவார். சூரியனுக்கு செவ்வாய் போதகன். அப்போ அவர் அள்ளி கொடுப்பார் இந்த இடத்துல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சூரியனுக்கு சுக்கிரன் வேதகன். சூரிய திசை சுக்கிர புத்தியில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கஷ்டம் இருக்கும், வீட்டில் வந்து பிரச்சனை இருக்கும், பொண்டாட்டி கூட பிரச்சனை இருக்கும், ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு பிரச்சனை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இதையும் நீங்கள் கவனித்து பலன் சொல்லணும். இந்த திசா புத்திக்கான கதை தான் நான் இப்போ சொல்லிகிட்டு இருக்கேன். ஏன்னா இது வந்து காமனாக சொல்லக்கூடிய இதில் அதிசூட்சமங்கள்லாம் இருக்குது. அதே மாதிரி சந்திரனுக்கு பார்த்தீங்கன்னா சனி காரகன்.
சுக்கிரன் பாசகன், செவ்வாய் போதகன், சூரியன் அங்கே வேதகனாக வந்துடுவார். சந்திரனுக்கு வேதகன் சூரியன். நாம என்ன சொல்லுவோம், பாரம்பரியத்தில் சூரியனும் சந்திரனும் அம்மா அப்பாவுக்குரிய கிரகங்கள், ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தால் அவங்க அம்மா அப்பா நல்லா ஒற்றுமையாக இருப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுவோம். ஆனால் அது கிடையாது. சந்திர திசை நடந்து சூரிய புத்தி வந்ததுன்னா கண்டிப்பாக அந்த வீட்டுக்குள்ளே கணவன் மனைவிக்குள்ளே, அதாவது அந்த ஜாதகருடைய அப்பா அம்மாவுக்குள்ளே பிரச்சனைகள் ஓடிக்கிட்டே தான் இருக்கும். அதுதான் நம்ம கவனிக்க வேண்டிய இடம் அந்த இடத்துல. அதே மாதிரி செவ்வாய் எடுத்துக்கிட்டிங்கன்னா, செவ்வாய் திசை நடக்குது அப்படின்னா செவ்வாய்க்கு சனி தான் காரகன். சனி காரகனாக வருவார், பாசகனா சூரியன் வருவார், போதகனா சந்திரன் வருவார், வேதகனா புதன் வருவார். செவ்வாய்க்கு புதன் வேதகன். நம்ம எப்பவுமே இதை பிடிச்சிக்கணும். செவ்வாய்க்கு புதன் வேதகன், புதனுக்கு செவ்வாய் வேதகன். இவங்க ரெண்டு பேரை வச்சுக்கிட்டு எல்லாமே சொல்லிடலாம். செவ்வாய் திசை புதன் புத்தி நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த நேரத்தில் பிரச்சனைகள் வந்தே தீரும். படிக்கிற குழந்தைகளாக இருந்தால் கண்டிப்பாக அந்த வருஷம் பாஸ் பண்ணாது. இதெல்லாம் நீங்கள் வந்து இப்போ குழந்தைகளுக்கு வந்து +1 +2 படிக்க போகிறாங்க அப்படிங்கிறப்போ கேட்குறப்பவே சொல்லணும், கரெக்டாக இந்த புத்தி பாசகன் புத்தியா வேதகன் புத்தியா என்ன நடக்குதுங்கிறத பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பலன் சொல்லிட்டு வந்தால் மட்டும்தான் சரியாக வரும். அதே மாதிரி குரு எடுத்துக்கிட்டிங்கன்னா குருவுக்கு சந்திரன் காரகன். சந்திரன் குருவுக்கும் நன்மை தான் செய்வார். அதே மாதிரி குருவுக்கு பாசகன் சனி, போதகன் செவ்வாய், வேதகன் சூரியன். அப்போ குருவுக்கும் சூரியனுக்கும் குரு திசை சூரிய புத்தி வந்ததுங்கன்னா ரொம்ப ஜாக்கிரதையாக பதில் சொல்லணும். அந்த இடத்துல சூரிய புத்தி நடக்குது, குரு புத்தி, குரு திசையில் சூரிய புத்தி நல்லா இருக்கும்னு சொல்லிடக்கூடாது. அவங்க ரெண்டு பேருமே அந்த இடத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் பகையாக தான் இருப்பாங்க. அதை கவனமாக பார்த்துக்கணும். அதே மாதிரி சுக்கிர திசை நடக்கிறப்போ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா காரகனா சந்திரன் வருவார், பாசகனா சனி வருவார், போதகனா செவ்வாய் வருவார், வேதகனா சூரியனே வருவார் அங்கே. அதனால் சுக்கிரனுக்கு சனி வேதகன். நம்ம என்ன சொல்லுவோம், சுக்கிரனும் சனியின் நண்பர்கள்னு சொல்லுவோம். சுக்கிரன் சனியின் நண்பர்கள்னு எப்படி சொன்னால், நம்ம பாரம்பரிய முறைப்படி சுக்கிர திசை நடக்குது, சனி திசை நடக்குது, சுக்கிர புத்தி நடக்குது, நல்லா இருக்கும், இவங்க நல்ல இடத்துல இருக்காங்கன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா சனிக்கு சுக்கிரன் வேதகன். சனி திசை சுக்கிர புத்தி நடக்கிறப்ப பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அங்கே பிரச்சனைகள் இருந்தே இருக்கும், டென்ஷன் இருந்தே இருக்கும். ஒரு தொழில் செஞ்சால் அந்த தொழிலில் பிரச்சனை இருந்தே இருக்கும். இதையும் நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். அதே மாதிரி சனி எடுத்துக்கிறோம். சனிக்கு குரு காரகன்.
சனி வந்து குரு வந்து சனியை ஊக்குவிப்பார். சனி நல்லது பண்ணு நல்லது பண்ணுன்னு ஊக்குவிப்பார். அது மாதிரி சுக்கிரன் அங்கே பாசகனாக வருவார். அந்த இடத்துல சனிக்கு சுக்கிரன் பாசகன், ஆனால் சுக்கிரனுக்கு சனி வேதகன். இதை நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும் ஒவ்வொரு இதையும் பார்க்குறப்போ. அதே மாதிரி சனிக்கு போதகன் சந்திரன், சனிக்கு வேதகன் செவ்வாய். நீங்கள் இதில் நல்லா கவனிக்க வேண்டியது என்னென்னா, செவ்வாய்க்கு சனி காரகன், அதே சனிக்கு செவ்வாய் வந்து வேதகனாக வருவார். அப்போ இந்த சனி திசை செவ்வாய் புத்தி நடக்கிறப்போ அந்த சமாச்சாரம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல டென்ஷன்கள், பிரச்சனைகள் இதுதான் நிறையா இருக்கும். ஆனால் அதே செவ்வாய் திசை சனி புத்தி நடக்குது அப்படின்னா அந்த இடத்துல நல்லது தான் நடக்கும். இதெல்லாம் கரெக்டாக பார்த்துக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராகு திசை நடக்குது அப்படின்னா ராகுக்கு வந்து வேதகன் சூரியனாக வருவார். ராகு திசை சூரிய புத்தி கண்டிப்பாக கஷ்டப்படுத்தும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கேது திசை சந்திர புத்தி, சந்திரன் வேதகனாக வருவார். இதெல்லாம் நீங்கள் கவனிச்சுக்கிட்டு பலன் சொல்கிறப்ப கொஞ்சம் பார்த்தீங்கன்னா இன்னும், அதாவது நம்ம என்ன பலன் சொல்கிறோமோ அது இன்னும் 100% சொல்கிற அளவுக்கு சொல்லலாம். அதாவது எப்படி சொல்லலாம் அப்படின்னா, அதாவது ஒரு திசா புத்தி அந்தரம் நடக்குது அப்படிங்கிறப்போ அந்த திசா புத்தி அந்தரநாதர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் பாசகன், காரகன், போதகனாக இருந்துட்டாங்க அப்படின்னா அந்த திசா புத்தியில் அவங்க எவ்வளோ கீழே இருந்தாலும் ஒரு நல்ல நிலைக்கு வந்துடுவாங்க. இதை கவனிக்கணும். அதே மாதிரி திசா புத்தி அந்தரநாதன் 3 பேரும் இங்கே ராசியில் மட்டும் நல்லா இருக்காங்க அப்படின்னா அது ஒரு 40% பலன் கொடுக்கும். அதே வந்து அந்த திசா புத்தி அந்தரம் நடத்தக்கூடிய கிரகங்கள் அவங்களோட பாசகன், வேதகன், போதகன், சாரி வேதகன் இல்லை, பாசகன், காரகன், போதகன் அந்த இதில் உட்கார்ந்துருந்தாங்க அப்படின்னா, அதாவது அந்த கிரகம் உட்கார்ந்துருக்கக்கூடிய நட்சத்திரம் அவங்களுக்கு காரகனாகவோ பாசகனாகவோ போதகனாகவோ இருந்தால் அது 60% நல்ல பலனை கொடுக்கும். அதே வந்து அம்சத்துக்கு போனீங்கன்னா அம்சத்துலேயும் அந்த காரக கிரகங்கள், போதக கிரகங்கள், பாசக கிரகங்கள் அந்த திசா புத்தியில் அம்சத்துலேயும் அந்த மாதிரி இடத்துல உட்கார்ந்துருக்கு அப்படின்னா அது 75% நல்ல பலனை கொடுக்கும். அதனால் இந்த மூணையும் நீங்கள் பண்ணணும். ஒரு திசா புத்திக்கு பலன் பார்க்குறப்போ இந்த மூணையும் பார்க்கணும். ஒரு ராசி கட்டத்தில் அந்த கிரகத்தோட திசா புத்தி அந்தரம் இது மூணுலேயும் எங்கெங்கே எந்த இருக்குது, பாசகத்தில் நிற்கிதா, காரகத்தில் நிற்கிதா, போதகத்தில் நிற்கிதா, வேதகத்தில் நிற்கிதான்னு பார்க்கணும். அதை பார்த்து பலன் சொன்னோம் அப்படின்னா 100க்கு 100% பலன் சனியாக வரும். இதை கவனித்து நீங்கள் சொல்லணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அம்சத்தில் வந்து ரொம்ப அம்சத்தை வந்து இதில் ரொம்ப முக்கியமாக எடுத்துக்கணும். அந்த கிரகம் வந்து எந்த சாரத்தில் நிற்கிது, அந்த சாரநாதகர்கள் அந்த திசா புத்திக்கு பாசகரா, வேதகரா, காரகரா, போதகரான்னு பார்த்துட்டு அடுத்த பட்டமாக நீங்கள் அதை அம்சத்துக்கு கொண்டு போனீங்கன்னா அம்ச வீடும் வந்து அதுக்கு வந்து காரக வீடாவோ போதக வீடாகவோ பாசக வீடாகவோ அமைஞ்சிருச்சுன்னா அந்த திசாபுத்தியில் கண்டிப்பாக அந்த ஜாதகன் ஒரு பெரிய நிலைக்கு வந்தே தீருவான். அதுவே வேதகனாக இருந்துட்டா அந்த திசா புத்தியில் அவனை கீழே தள்ளியே தீரும். அதையும் கவனித்து பலன் சொல்லணும். ஏன்னா நம்ம வந்து சாதாரணமாக வந்து ஒரு திசா புத்தி பார்க்குறப்போ இப்போ ஒன்று லக்னாதிபதி திசை அஞ்சாம் அதிபதி புத்தி நடக்குது அப்படின்னா நல்லா தான் இருக்கும்னு சொல்கிறோம். ஆனால் இதுக்கே வந்து ஒரு விதி விலக்கு விதி முன்னால் நாங்கள் சொல்லியிருக்கோம். 1, 5, 9 இந்த கிரகங்களோட திசா புத்தி யாருக்கு நடந்தாலும் அந்த நேரத்தில் கண்டிப்பாக ஒரு நஷ்டம் வந்தே தீரும். நீங்கள் வேணால் கணக்கு போட்டு பாருங்க. ஏன் 1, 5, 9 9ங்கிறது தர்ம திரிகோணம். அந்த தர்ம திரிகோணத்திலிருந்து திசா புத்தி நடக்கிறப்போ அவன் தேவையில்லாமல் அள்ளி கொடுப்பான் யாருக்காவது. அதாவது தன் சொந்தத்துக்கு கொடுக்கலாம், இல்லை ஒரு கோவிலுக்கு கொடுக்கலாம், எங்கே வேணாலும் கொடுக்கலாம். அந்த கொடுக்கறதுனால அவங்களுக்கு ஒரு நஷ்டம் வந்தே தீரும் இந்த 1, 5, 9 தர்ம திரிகோணத்துக்கு. அது மாதிரி தான் இந்த காரகன் போதகன் வேதகனையும் நீங்கள் எல்லாத்தையும் பாசகனையும் பார்க்கணும். அதாவது ஒரு கிரகம் வந்து ராசியில் நல்லா இருக்கு, ராசியில் வந்து இவங்க வந்து பாசகன் திசா புத்தி நடக்குது. அதே வந்து அந்த கிரகம் உட்கார்ந்துருக்கிற கிரக சாரம், அந்த சாரம் போய் வேதகன் வீட்டில் உட்காந்துருச்சு அம்சத்தில் அப்படின்னா அங்கே 50% பிரிச்சுக்கணும். 50% நல்லாயிருக்கும், 50% நல்லா இருக்காது. அது எப்போ நல்லா இருக்கும், எந்த 50% நல்லா இருக்கும், எந்த 50% சரி இருக்காது அப்படிங்கிறதுக்கு அந்தரநாதனை பார்க்கணும். அந்தரநாதன் நல்லா இருந்தாருன்னா எந்தெந்த ஒரு இதுக்கு வந்து நம்ம 7 பேர் வராங்களா, அந்த 6 பேர் வராங்களா, அந்த 6 பேர் 7 பேர்த்தில் நம்ம வந்து எதெல்லாம் போதகனாக வருது, எதெல்லாம் வேதகனாக வருது அப்படின்னு பார்த்து அந்த காரகன் வேதக பாசகன் போதகன் இவங்க அந்தரநாங்கள்லாம் வர்றப்போ அங்கே வந்து நல்லது நடக்கும். அதே வேதகனோட அந்தரம் நடக்கிறப்பெல்லாம் பிரச்சனை வரும். இப்போ நம்ம சந்திர தசை நடக்குது, அது சந்திர புத்தி நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த சந்திரன் வந்து ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு 2 நாளைக்கு ஒரு தடவை மாறிக்கிட்டே இருப்பார், ஒரு ராசியே மாறுவார். அப்போ பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 6 மணி நேரம் 7 மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஒரு பாதம் மாறிக்கிட்டே இருப்பார். அப்போது அந்த ஒருத்தர் சொல்லுவாங்க, என்னடா திடீர்னு இப்படி ஆகிப்போச்சு இந்த நேரத்தில் அப்படின்வாங்க. அதுக்கு காரணம் அதுதான். அந்த சந்திரன் ஓடுற ஓட்டத்தில் அவர் போகிறப்போ அந்த சந்திரன் அந்தரம் நடக்கிறப்போ வேதகன் சாரத்துக்கு போயிட்டார் அப்படின்னா அந்த நேரத்தில் அந்த 6 மணி நேரம் படாத பாடுபட்டுடும். ஒரு காரியம் நடக்கும்னு நினைப்பா, நடக்காது. ஒருத்தரை பார்க்க போவோம், அந்த நேரத்தில் இந்த நட்சத்திர சாரம் போய் வேதகன் சாரத்தில் நின்றுடுச்சு அப்படின்னா அங்கே போகிற வேலை நடக்காது.
அதனால் இதையும் நீங்கள் வந்து சரியான முறையில் கணிக்கணும். கணிச்சு சொன்னீங்கன்னா அவ்வளோ இதாக இருக்கும். அதாவது காரகன் ஜாதகரை உயர்த்த வழிவகுக்கும். ஒரு திசை நடக்கிறதுக்கு காரகன் புத்தி நடந்தது அப்படின்னா அந்த ஜாதகனை உயர்த்தி விடும். அதே மாதிரி போதகனாக இருந்தால் அந்த ஜாதகனை வெளி உலகில் பிரபலப்படுத்தும். போதகன் புத்தி நடக்குது அப்படின்னா அந்த நேரத்தில் அந்த ஜாதகரை வெளி உலகில் பிரபலப்படுத்தும். அதே மாதிரி அதாவது பிறப்பு ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 1, 5, 9, 10, 11 இவங்க எல்லாருமே அவங்கவுங்க காரகர். இது நல்ல ஸ்தானங்கள். 1, 5, 9, 10, 11ங்கிறது நல்ல ஸ்தானங்கள். இந்த நல்ல ஸ்தானங்களில் வந்து அவங்க உட்கார்ந்துருந்து அங்கே காரகர், பாசகர், போதகர் நட்சத்திரங்களிலோ இல்லை அந்த வீடுகளிலோ, அதாவது தன்னுடைய காரகர் வீட்டிலையோ தன்னோட பாசகர் வீட்டிலையோ தன்னோட போதகர் வீட்டிலையோ இருந்தாங்க அப்படின்னா அவங்க உயர்ந்த நிலையை அடைஞ்சே தீர்வாங்க அப்படிங்கிறது நம்ம உறுதியாக சொல்லலாம். அதே வேதகன் வீட்டில் உட்கார்ந்துருந்தாங்க அப்படின்னா அந்த நேரத்தில் நமக்கு வந்து நம்ம சொல்லுவோம் இல்லையா, லக்னத்துக்கு இந்த கிரகம் நல்லது நல்லது செய்யும். அப்போ சுபகிரகங்கள்னு சொல்கிறோம். சுபகிரக திசை நடந்தால் கூட அந்த புத்தி போய் வேதகன் வீட்டில் உட்காந்துருச்சு, இல்லை அந்த சுபகிரகமே வந்து போய் வேதகன் சாரத்தில் உட்காந்துருச்சு அப்படின்னா அந்த இடத்துல அது வேலை செய்யாது. ஸோ அதையெல்லாம் கவனமாக கண்டிப்பாக கவனித்து நீங்கள் செய்யணும். அதே மாதிரி இப்போ ஒரு கிரகம் எங்கே உட்கார்ந்து எந்த சாரத்தில் உட்கார்ந்துருந்தா ஒரு ஜாதகருக்கு நல்லது செய்யும் அப்படின்னா இது வேணால் நீங்கள் நோட் பண்ணிக்கங்க. சூரியன் வந்து மிருகசீடம், புனர்பூசம், பூசம், சித்திரை, விசாகம், அனுசம், அவிட்டம், பூரட்டாதி, உத்தரட்டாதி இந்த நட்சத்திரங்களில் சூரியன் உட்கார்ந்திருந்தா அது சிறப்புன்னு சொல்லிக்கலாம். அதே மாதிரி சந்திரன்,
நீங்க சொன்ன மாதிரி சூரியனுக்கு இன்னொரு முறை சொல்லுங்க. மன்னிக்கணும், சூரியன் சொன்னீங்கல்ல, அதுல செவ்வாய் நட்சத்திரம் குரு நட்சத்திரம் சனி நட்சத்திரம் மூணு தான்.
ஆமாம் ஆமாம் அதான் இல்லை, அது வந்துங்க நிறைய பேருக்கு புரியாது.
அதை அப்படி பாயிண்ட் அடிச்சிருங்க. அடிச்சீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியா இருக்கும். புரியாது. இல்ல இல்ல ரைட்,
தனியாக சொல்லிட்டோம்னா புரியும்.
புரியாது. அது நீங்க
ஒன்றில் ரெண்டு வரும், ஒன்றில் ஒன்று கூட வரும். அதாவது சூரியனுக்கு வந்து மிருகசீடம், புனர்பூசம், பூசம், சித்திரை, விசாகம், அனுசம், அவிட்டம், பூரட்டாதி, உத்திரட்டாதி இந்த நட்சத்திரங்களில் ஒரு ஜாதகத்தில் சூரியன் நிற்கிறார் அப்படின்னா அந்த சூரியன் நல்ல ஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்காருன்னு அர்த்தம். அதே மாதிரி சந்திரன் எப்படிங்க? சந்திரன் வந்து பரணி, மிருகசீடம், பூசம், பூரம், சித்திரை, அனுசம், பூராடம், அவிட்டம், உத்தரட்டாதி இந்த நட்சத்திர சாரத்தில் உட்கார்ந்திருந்தா சந்திரன் சிறப்பான இடத்துல உட்கார்ந்துருக்காருன்னு அர்த்தம். அதே மாதிரி செவ்வாய்க்கு பார்க்கணுன்னா கிருத்திகை, ரோகிணி, பூசம், உத்திரம், அஸ்தம், அனுசம், உத்தராடம், திருவோணம், உத்திரட்டாதி, ரேவதி இங்கே உட்கார்ந்துருக்கிறது செவ்வாய்க்கு நல்ல ஸ்தானம். அதே மாதிரி புதன், புதன் கிரகத்துக்கு அவர் இருக்கக்கூடிய இடம் பரணி நட்சத்திரம், ரோகிணி, புனர்பூசம், பூரம், அஸ்தம், விசாகம், பூராடம், திருவோணம், பூரட்டாதி இதில் இருந்தால் அது சிறப்பு. அதே மாதிரி குருவுக்கு ரோகிணி, மிருகசீடம், பூசம், அஸ்தம், சித்திரை, அனுசம், திருவோணம், அவிட்டம், உத்திரட்டாதி இங்கே உட்கார்ந்துருந்தாங்கன்னா அது அவருக்கு சிறப்பு. அதே மாதிரி சுக்கிரன் எடுத்துக்கிட்டிங்கன்னா கிருத்திகை, புனர்பூசம், ஆயில்யம், உத்திரம், விசாகம், கேட்டை, உத்ராடம், பூரட்டாதி, உத்திரட்டாதி இங்கே இருக்கிறது அது சிறப்பு. அதே மாதிரி சனியோட நட்சத்திரங்கள், அதாவது சனி பகவானுக்கு அவர் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் பரணி, ரோகிணி, புனர்பூசம், பூரம், அஸ்தம், விசாகம், பூராடம், திருவோணம், பூரட்டாதி இதில் இருக்கிறது சனி பகவானுக்கு சிறப்பான இடம். அது மாதிரி ராகுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா மிருகசீடம், புனர்பூசம், ஆயில்யம், சித்திரை, விசாகம், கேட்டை, அவிட்டம், பூரட்டாதி. இதில் ராகு நின்னார்னா அது அவருக்கு சிறப்பான நன்மையை செய்வார். அதே மாதிரி கேதுவுக்கு பரணி, பூசம், ஆயில்யம், பூரம், அனுசம், கேட்டை, பூராடம், உத்திரட்டாதி, ரேவதி. இங்கே இருக்கிறது இவர்களுக்கு ரொம்ப சிறப்பான இடம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகம் 2, 6, 8, 12 உட்காந்துருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த 2, 6, 8, 12ஆம் இடம் வந்து நாம் என்ன சொல்லுவோம்? அது வந்து துர்ஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லுவோம், மறைவு ஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லி இந்த 6, 8, 12 நம்ம மறைவு ஸ்தானம்னு கொண்டு போயிடுவோம். ஆனால் லக்னாதிபதி அந்த அந்த கிரகங்கள் 6, 8, 12லேயே இருந்தால் கூட, 6, 8, 12ஆம் அதிபதியாக இருந்தால் கூட, அந்த அதிபதி வந்து ஒரு கிரகம் ஒரு இடத்துல உட்கார்ந்துருப்பார். அவர் போய் அவரோட பாசகன் வீட்லேயோ காரகன் வீட்லேயோ போதகன் வீட்லேயோ உட்காந்துட்டார்னா அந்த 6, 8, 12 அதிபதிகளும் நல்லது தான் செய்வாங்க. நம்ம சொல்கிற விபரீத ராஜயோகம்லாம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து இந்த மாதிரி பாசகன் வீட்டில் போய் அந்த 6, 8, 12 புதிய அதிபதிகள் போய் அங்கே உட்காந்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து நல்லது தான் செய்வாங்க. அதே மாதிரி இந்த சுகஸ்தான அதிபதிகள் நம்ம சொல்கிறோம், இப்போ குருவே கூட இருக்கட்டும். ஏன்னா நான் ஒரு மீட்டிங்கில் வந்து குரு அரை சுபர் அரை பாவின்னு நான் பேசினேன். ஞாபகம் இருக்காண்ணா? பண்டிட் கூட இப்போ அதுக்கு பதில் சொன்னார் பண்டிட் மீட்டிங்கில். குரு அரை பாவி, குரு முழு சுபர் கிடையாது. எப்படி முழு சுபர்னு சொல்லுவோம்? குரு எப்பவுமே நன்மை தான் பண்ணுறாரா? குரு இருக்கும் இடம் பால் அப்படிதான் சொல்கிறோம் ஜோதிடத்தில். அப்புறம் எப்படி அவர் 100% சுபர்னு சொல்கிறீங்க? பாவி தானே, அரைப்பாவி. குருவால் தனியாக ஏதாவது செய்ய முடியுமா? முடியவே முடியாது. சனி அரை சுபர்னு நான் சொல்கிறேன். எப்படி சனி நீங்கள் ஜோதிடத்தில் முழு பாவின்னு சொல்கிறீங்க? எப்படி? சனி நல்லது செய்கிறது இல்லையா? சனி குரு கூட சேர்ந்தாதான் தொழில். அப்போ தொழிலை கொடுக்கக்கூடியவர் சனி. அப்போ சனி நல்லவர் தானே, அவர் எப்படி கெட்டவர்னு சொல்வீங்க? குரு அரை பாவி, குரு அரை சுபர். அதே மாதிரி சனி அரை சுபர், சனி அரை பாவி. இது வந்து நான் பண்டிட் மீட்டிங்கில் பேசி அதுக்கு 7 பேர் பதில் சொன்னாங்க. கடைசியாக எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க. என்ன காரணம்னா குருவால் தனித்து நின்று எதையுமே செய்ய முடியாது. அதே மாதிரி குரு பார்க்கும் இடம் கோடி புண்ணியம்னு சொல்கிறீங்க. குரு பார்க்கும் இடம் கோடிகளில் புண்ணியம்.
குரு பார்க்கும் இடத்துல காரக உறவு பாதிக்கும். அவங்க அவங்க ஜாதகத்தில் பார்த்துங்க இல்லைங்களா? குரு பார்க்கும் இடத்தோட காரக உறவு பாதிக்கும். குரு 7ஆம் இடத்தை பார்த்துட்டாருன்னா கண்டிப்பாக பொண்டாட்டி கூட சண்டை தான் இருக்கும். நீங்கள் வேணால் அவங்க உங்கள் ஜாதகத்தை வச்சு பாருங்கள். 5ஆம் இடத்தை பார்த்தாருன்னா குழந்தைய கூட பிரச்சனை இருக்கும். ஆனால் பணத்தை அள்ளி கொடுப்பார். குரு பார்க்கும் இடம் கோடிகளில் புண்ணியம், கோடி புண்ணியம். அதுக்கு தான் கோடி புண்ணியம்னு சொல்லி வச்சாங்க. உறவு காரகங்கள் அந்த இடத்துல பாதிக்கும். அதே மாதிரி நீங்கள் இதெல்லாம் இல்லை, ஒரு சிலதெல்லாம் வந்துங்க ரொம்ப யோசிக்க வேண்டியிருக்கு இல்லை, அதையும் பார்த்துக்கணும். அதே மாதிரி நம்ம இதுக்கு வருவோம், பாசகாதிகர்களுக்கு வருவோம். அதை பேசிகிட்டு இருப்போம். இப்போது ஒரு ராசியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சூட்சம நிலைன்னு இருக்குது. இது வந்து நம்ம இப்போ பேசிகிட்டு இருக்கிறது பூராமே வந்து ராசியை வச்சு தான் பேசிகிட்டு இருக்கோம். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் பாசகன், வேதகன், போதகன் இருக்காங்க. இது சூட்சம நிலை. அதெல்லாம் பேசணுன்னா ரொம்ப பேசணும், அது ஒரு 2-3 மணி நேரம் டைம் எடுக்கும். அதனால் இப்போதைக்கு இந்த 12 ராசி கட்டத்தில் அந்த அதிபதிகள் யாருக்கு பாசகன், யாருக்கு காரகன், யாருக்கு போதகன்கிறத நான் சொல்லியிருக்கேன். இதை வச்சு பார்த்தாவே நீங்கள் 99% பாஸ் ஆகிடலாம். அதுக்கப்புறம் அதில் சூட்சம நிலைகள்னு இருக்குது, அது ஒரு நாளைக்கு பேசுவோம் ஐயா, அதை ஒரு நாளைக்கு பேசுவோம். இப்போதைக்கு நான் பேசுகிறது சிறப்பாக இருந்தால் கைத்தட்டுங்க. நன்றி, வணக்கம். என் பெயர் தனக்கோடி, பள்ளிப்பாளையம். எனது ஃபோன் நம்பர் 93 64 11 12 94, அதாவது 9364111294. வாழ்க வளமுடன்.
ஐயா அவர்கள் பாசகத்தை பற்றி மிகவும் சிறப்பாக எல்லோருக்கும் புரியும் வண்ணம் சிறப்பாக பேசிய ஐயா அவர்களுக்கு நமது தாய் சங்கத்தின் முன்னாள் தலைவர் மதிப்புக்குரிய ஐயா சந்திரசேகர் ஐயா அவர்களால் கௌரவிக்கப்படுகிறது.
ஒரே நிமிஷம்.